கலெக்டர் ஆபீஸ் வேலைவாய்ப்பு. தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதும், உடனே அப்ளை பண்ணுங்க. TN Stasitics Department Recruitment 2025. TN Stasitics Department Recruitment 2025. Kovai மண்டல புள்ளியியல் இணை இயக்குனர் அலுவலகத்தில் காலியாக உள்ள காவலர் பணியிடத்தை நிரப்ப வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இப்பணிக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் செப்டம்பர் 2, 2025 இக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த கட்டுரையில் இப்பணிக்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. TN Stasitics Department Recruitment 2025 highlights. நிறுவனம்: மண்டல புள்ளியியல் துறை. வேலை வகை: தமிழ்நாடு அரசு வேலை. காலியிடங்கள் 01. பணியிடம்: கோவை, தமிழ்நாடு. விண்ணப்பிக்க கடைசி தேதி செப்டம்பர் 2, 2025. 1. பணியின் பெயர்: நிரந்தர முழுநேர காவலர். காலியிடங்கள் 01. சம்பள விவரங்கள்: மாதம் 15 பைசா 700 முதல் 58 வரை 100 வரை வழங்கப்படும். கல்வி தகுதி: 8ஆம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம்: கட்டணம் இல்லை. தேர்வு செய்யும் முறை: மேற்கண்ட பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். விண்ணப்பிக்கும் முறை: இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க https://cdn.s3was.gov.in/S3D9FC5B73A8D78 FAT3D6D419384E70/uploads/2025_08_17551791141918.pdf என்ற இணையதள பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தினை பிரிண்ட் எடுத்து கொள்ள வேண்டும். பின்னர் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் கீழ்க்கண்ட முகவரிக்கு அனுப்ப வேண்டும். முகவரி: மண்டல புள்ளியியல் இணை இயக்குனர், மண்டல புள்ளியியல் அலுவலகம், முதல் தளம், பழைய கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், கோயம்புத்தூர் 18. விண்ணப்பிக்க கடைசி தேதி செப்டம்பர் 2, 2025.